ஒன்றும் இல்லைங்க. இப்போ கடந்த ஒரு 10 நாட்களாக, 10 நாட்களில் முன்னாடியிலேருந்து நடந்திருக்கு. ஆனால் அந்த 10 நாட்களாக இப்போ வந்து ஒரு குருநாதர் இந்த சீடனுக்குள்ள தொடர்பு ரொம்ப தீவிரமாக இருக்குது. அதாவது கம்யூனிகேஷனுங்கிறது அந்த இயல்பு கொடிமுறை மூலமாக என் சிந்தையில் குருநாதர் என்ன செய்ய போகிறாரோ, என்ன நினைக்கிறாரோ அதை வந்து எனக்கு உணர்த்துகிற மாதிரி கண்டிப்பாக உணர்த்திக்கிட்டு இருக்கார் 100%. அதை நான் குருநாதர்கிட்டையும் சில நேரங்களில் பகிர்ந்திருக்கேன். என்னென்னா, ஒரு கடந்த வாரத்தில் அடுத்த நாள் என்ன ஆசி வரப்போதோ, என்ன குருநாதர் கோமாதா பூஜைக்கு அப்புறம் உபதேசம் பண்ணுறாரோ அது வந்து முதல் நாள் நைட்டு நான் எனக்கு அந்த நூலாக கவி வடிவில் எழுதுகிறேன். அதை குருநாதருக்கு நான் அவர் பேசினதுக்கப்புறம் உடனே தான் அனுப்புகிறேன். ஆனால் குருநாதர் அதே அந்த சாராம்சத்தை வந்து உபதேசமாக கொடுக்குறாரு. நானும் அந்த சாராம்சத்தை நைட்டே எழுதி வைக்கிறேன். அடுத்த நாள் அது வந்து அமாவாசை அன்னைக்கு நடந்தது. அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆசியில் வரும்போது குருநாதர் வாழைதேவி படத்தை போடுறாங்க. போட்டு அந்த வாழைதேவிக்கு ஒன்று கொடுக்குற ஆசையை தான் அந்த பகிர்தளத்தில் வருது. ஆனால் அதுக்கு முதல் நாள் நான் வாழைதேவிக்கான சின்ன சின்ன நடை நடந்து பாலா நிவாராயன் அந்த பாலாம்பிகை பாட்டை நான் தொகுத்து வச்சு போஸ்ட் பண்ணுறேன். அவர் சொன்ன ஆனால் ரெண்டு பேருமே ரெண்டு நிலைகளில், நாங்கள் ஒரு நிலையாக இருந்தாலும் ரெண்டு இடத்துல நாங்கள் எழுதிட்டோம். ஆனால் அது அந்த தொடர்பு வந்து இருக்குது. அதே மாதிரி அடுத்த சனிக்கிழமை முருகப்பெருமான் ஆசி வழங்குறாரு. ஆனால் அந்த முருகப்பெருமானுக்கு நான் ஒரு படத்தை டிசைன் பண்ணி அனுப்புகிறேன். இது மாதிரி தொடர்ச்சியாக வந்து குருநாதர் கோயில்பட்டியில் இருக்கார். இந்த
அவங்க எல்லாம் அந்த பை வாங்கிட்டு போகிறாங்களா? ஏதாவது பிரசாதம் கொடுத்து விடுதீங்களா? கொடுத்து விட்ருங்க. அதாவது இது சாப்பாடு வந்து காணாமல் போயிடுச்சின்னு கொஞ்சம் அவங்க நினச்சதோட அதிகமான கூட்டம் வந்துருச்சு போலுக்கு. அதனால் அவங்க நினச்ச அளவோடு அதிகமான கூட்டங்கள் வந்ததுனால கொஞ்சம் பேருக்கு வந்து அந்த உணவு நிலை வந்து பற்றாக்குறையாகி தடைபட்டு திருப்பி இப்போ தான் நாங்கள் எங்களுக்கு தெரியும். அதுக்கு முதல்ல வந்து வருத்தத்தோடு அவங்க அவங்க நிலையில் இருந்து உங்கள்கிட்ட எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டு, இது பெரிய விருந்து படைச்சிக்கிட்டு இருக்கையில் அந்த அப்படி சின்ன சின்ன நிகழ்வுகள் வந்து சிவசபையோட வடிவமைப்பில் இயல்பில் சின்ன சின்ன குறைகளாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் ரெடி பண்ணி ஒரு நிகழ்ச்சி ரெடி பண்ணி அதிகமான கூட்டங்கள் வந்தால் அந்த நேரத்தில் என்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்களோ அதே சூழ்நிலை தான் இங்கே நிகழ்ச்சியை வடிவமைச்சு அவங்க வந்து அகத்தியம் வரமாக வரணும் வீட்டுக்கு அப்படின்னு விரும்பி வந்து அழைத்து அந்த ஆர்வ கோளாறில் செஞ்சதில் அதிகமாக தான் அவங்க எதிர்பார்த்தாங்க. அதோடு அதிகமான கூட்டங்கள் இங்கே வந்து முதல்ல வர்ற மாதிரி தெரிஞ்சது, பிறகு வரலை அப்படின்னு ஒரு நியூஸ் வந்தது. அங்கங்கே இருக்கக்கூடியவங்க அங்கே போயிட்டாங்க இங்கே போயிட்டாங்கன்னு சொல்லப்பட்டது. அப்புறம் இயல்பில் பார்த்து அறிஞ்சு எரிஞ்சு வந்த சீடர்கள் வந்ததுனால கொஞ்சம் தாமதமாயிருச்சு அப்படிங்கிறத எல்லார்ட்டையும் சொல்லி, அதனால் யாரும் இகலோகத்தில் உள்ள அத்தகைய நிலைகளுக்குள்ளே வந்து சீத்தங்கள் வருத்தங்கள் எதுவும் கொள்ளாமல் உங்கள் இயல்பு வாழ்க்கையில், உங்கள் இயல்பு வீட்டில், உங்கள் இல்லங்களில், உங்கள் உறவினர்கள் இல்லங்களில் நடந்தால் எப்படி சமாளிப்பீங்களோ அதை மாதிரி.